Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல காரசாரமான nethili meen kulambu செய்ய போகிறோம். எப்போதும் போல செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி nethili meen kulambu வைக்கிறதுக்கு நல்லா நெத்திலி மீனை நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக வந்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய நெத்திலி மீனாக வந்துருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கு குறைவாக வந்து இந்து உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம இந்த மாதிரி மீனில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுனால மீன் நல்லா வந்து உப்புலாம் பிடிச்சி சூப்பராக வந்துருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வேறு எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் ஆகட்டும். இப்போ ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துப்போம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லைனா எந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கரிஞ்சிடவும் கூடாது. நல்லா செவந்து பொரிஞ்சு வந்தால் மட்டும் போதும். நம்ம ஏற்கனவே சீரகம் வந்து அரைக்கும் போது போட்டிருக்கோம். ஸோ தாளிக்கும் போது போடும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இல்லை ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கு. அதை இது கூட சேர்த்துப்போம். நம்ம மீன் குழம்புக்கு எப்போதும் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து பாருங்கள், நல்லா ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு பல் பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். அதை இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். நம்ம மீன் குழம்புக்கு பூண்டை தட்டி போடும்போது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து லைட்டாக வந்து வதக்கியாச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்து வந்திருக்கு. பார்த்தாலே வந்து தெரியும். இப்போ இது கூட வந்து ஒரு தக்காளியை வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதை இது கூடவே சேர்த்துப்போம். தக்காளி நிறைய சேர்க்க தேவையில்லை, ஏன்னா புளி வர சேர்க்கிறதுனால ஒரு தக்காளி அதிகமாக சேர்த்துட்டோம்னா புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். எண்ணெயிலே தக்காளி நல்லா வந்து வேகணும். வெந்து நல்லா சாஃப்டாகி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்து நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம மசாலா பொருட்களை வந்து சேர்த்துப்போம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மீனை வந்து விரசிக்கும் உப்பு வந்து சேர்த்துருக்கோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ்வை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலாவில் பச்சை வாசனை எல்லாமே நல்லா வந்து போகும். நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கி வந்து வந்திருக்கு. போதும், நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா அந்த மாதிரி கீரி வந்து வச்சுக்க சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே வந்து வத்தத்தூள் சேர்த்துருக்கனால பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற போட்டிருக்கேன். நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அந்த புளியில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வந்து வந்திருக்கு. பார்க்கறதுக்கே நல்லா ரெட்டிஷாக சூப்பராக வந்துருக்கு. நல்லா கொதிச்சு இந்த புளியில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே நல்லா வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், தேங்காய் அந்த இதை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த குழம்போட நம்ம அரைச்சிருக்க தேங்காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கெட்டியாக வந்து இருக்குது. ஸோ வந்து உங்கள் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்னு செக் பண்ணி பார்த்துப்போம். கம்மியாக இருந்தது இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ காரம் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக வந்து சேர்த்துப்போம். இப்போ உப்பையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிருவோம். நல்லா கொதிச்சு வந்து வரட்டும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து கொதி வந்திருக்கு. நல்லா கொதி வந்து அந்த புளி தேங்காய் எல்லாத்திலோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா வந்து போயிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்து இருக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க மீனை வந்து சேர்த்துப்போம். மீனுமே வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதையும் வந்து சேர்த்துருவோம். மீன் சேர்த்த உடனே ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருங்க. ஏன்னா மீன் வந்து சட்டுன்னு வந்து வெந்துடும். லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீன் வந்து உடைய ஆரம்பிச்சிடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். போட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கு மேலே வந்து வைக்க வேண்டாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஃபைனலாக வந்து தாளிச்சிடலாம். இப்போ என்ன ஒரு சின்னதாக ஒரு கடாயை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். ரொம்ப வந்து எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் வத்தத்தூள் வந்து சேர்த்துப்போம். நல்லா ஃபைனாக நல்லா ரெட்டிஷாக இருக்கிறதுக்காக காஷ்மீர் வத்தத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சீரகத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இல்லை மசாலா வந்து சட்டுன்னு கரிஞ்சிரும். நம்ம ஃபைனலாக இந்த மாதிரி தாளித்து போடும் போது ஃப்ளேவர் நல்லா சூப்பராக வந்துருக்கும். நல்லா வாசமாக வந்துருக்கும். நல்லா வாசம் வந்தால் மட்டும் போதும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். நீங்கள் இந்த மாதிரி மீன் குழம்புக்கு ஃபைனலாக இந்த மாதிரி தாளித்து ஊற்றி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசமாக வந்துருக்கும். கருவேப்பிலை இப்போ நல்லா பொரிஞ்சு மட்டும் வந்தால் போதும். பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வந்து போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ மீன் குழம்பும் நல்லா வந்து வெந்துட்டு மெதுவாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மீன் பாருங்கள், நல்லா வந்து வெந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கும். நல்லா வெந்துட்டு நெத்திலி மீன் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ வந்து போட்டு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். ரொம்ப நேரம் வந்து வைக்க வச்சிடக்கூடாது. இப்போ நம்ம அந்த வதக்கி வச்சுருக்க அந்த வத்தல் தூள் இதை வந்து சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்க்கும் போது அவ்வளோ வாசமாக வந்துருக்கு.
நம்ம ஏற்கனவே வந்து தாளிக்கும் போது வெந்தயம் சீரகம்லாம் வந்து போட்டு தான் தாளிச்சிருக்கோம். நம்ம ஃபைனலாக அந்த மாதிரி வெந்தயம் சீரகம் பவுடரை வந்து சேர்க்கறனால ஃப்ளேவர் நல்லா சூப்பராக வந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் எப்போதுமே செய்வீங்க. லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மீன் உடஞ்சிடக்கூடாது. மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். செம்ம வாசமாக இருக்குது. நம்ம காஷ்மீர் வத்தத்தூள் சேர்த்துருக்கறனால நல்லா வந்து ரெட்டிஷான கலரில் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ரெட்டிஷான கலரில் நல்லா சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு வந்து வச்சுட்டோம். செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்கள் நெத்திலி மீன் வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் வச்சு பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இதே போல் தான் செய்வீங்க, செம்மையாக இருக்கும். நீங்கள் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஃபிஷ் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.